மினுவாங்கொடையில் சற்று முன்னர் துப்பாக்கிச் சூடு. நாட்டுக்கு வரும் டொலர்களுக்கு புதிய வரி அறிமுகம். நாட்டின் சில பகுதிகளில் நீர் விநியோகம் பாதிப்பு. வெளிநாடொன்றில் விமான விபத்து, இருபதுக்கும் மேற்பட்டோர் பலி. திடீரென இடைநிறுத்தப்பட்ட நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை. ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞன் கைது. அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கு கோல்ட் கார்டு, ஆனால் ஐந்து மில்லியன் டாலர் தேவை. கனடாவில் நகைக்கடை கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட நால்வரை தேடும் போலீசார். பிரித்தானியாவில் வேலை இழக்கும் அபாயத்தில் ஆயிரக்கணக்கானோர். மினுவாங்கொடை பத்தண்டுவன சந்தையில் சற்று முன்னர் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கி சூட்டிற்கு முப்பத்தாறு வயதுடைய நபரொருவர் இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான நபர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணத்தை கண்டறியவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தகவல் தொழில்நுட்பம், சமூக ஊடகங்கள் மற்றும் இணையம் மூலம் நாட்டுக்கு டொலர்களை ஈட்டித் தரும் சேவைகளுக்கு வரி விதிக்கப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறை எதிர்வரும் ஏப்ரல் முதல் பதினைந்து சதவீத வரி செயற்பாட்டுக்கு வர உள்ளதாக இன்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் தெரிவித்தார். பதினைந்தை விடவும் அதிக வரி சதவீதத்துக்கான யோசனை முன்வைக்கப்பட்ட போதிலும் இந்த வரி கட்டாயம் விதிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். சமகாலத்தில் நாட்டுக்குள் ஆன்லைன் ஊடாக அதிகளவான டொலர்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுகின்றன. சமூக வலைதளங்கள் மற்றும் ஃபைபர் போன்றவை ஊடாக திறமையான இளைஞர்கள் பாரிய அளவிலான டொலர்களை நாட்டுக்கு ஈட்டித் தருகின்றார்கள். இவ்வாறான முயற்சியில் நாட்டுக்கு நன்மை ஏற்படுத்துபவர்களை ஊக்குவிப்பதற்கு பதிலாக ஏன் வரி விதிக்கப்படுகின்றது என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதனை விடவும் அதிக வரியை அமுல்படுத்தவே யோசனை முன்வைக்கப்பட்டது. எனினும் எங்களால் இந்த சந்தர்ப்பத்தில் வரி அமுல்படுத்த நேரிட்டுள்ளது. அவ்வாறு செய்யவில்லை என்றால் அதனை விடவும் கடுமையான வரிகளுக்கு செல்ல நேரிடும். மக்கள் மீது வரிச்சுமையை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக இவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க நேரிட்டது. எனினும் வேறு நிவாரணங்களை வழங்க முடியுமா என்பது குறித்து நிதி அமைச்சருடன் கலந்துரையாடலை மேற்கொண்டதன் பின்னர் அறிவிக்கின்றேன். தற்போதைக்கு இதனையே கூற முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் நிலவும் வறண்ட வானிலை காரணமாக பல பகுதிகளில் நீர் விநியோகத்தில் தடை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு, களுத்துறை, ரத்தினபுரி, மாத்தறை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளில் நீர் விநியோகித்ததில் தடை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. நிலவும் வறண்ட வானிலை காரணமாக நீர்த்தேக்கங்கள் மற்றும் பிற நீர் ஆதாரங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் நீர் நுகர்வு மற்றும் குறைந்த அளவிலான விநியோகம் காரணமாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் வாரியம் பொதுமக்களை தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் நிலவும் வறண்ட வானிலை காரணமாக மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. சூடானில் ராணுவ விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விமான விபத்து நேற்று நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு குறித்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சூடானின் வடக்கு ஓம்துர்மானில் உள்ள வாடி ஜெயின்டா ராணுவ விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மக்கள் தொகை கொண்ட பகுதியில் இந்த விமான விபத்து நிகழ்ந்துள்ளது. விமான விபத்து பெரும்பாலும் தொழில்நுட்ப காரணங்களால் ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்நாட்டு ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கப்பல் சேவை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்த நிலையில் மீண்டும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெய்து வரும் கடும் மழை மற்றும் மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காரணமாக கப்பலை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் இன்று முதல் நாளை மறுதினம் வரை கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் மார்ச் முதலாம் திகதி நாகை இலங்கை இடையான கப்பல் சேவை வழக்கம் போல ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளையில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இருபத்தி நான்கு வயதுடைய சுவினிதகம பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு பதுளை போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது பதுளை நகரில் சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவரை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது மேற்படி நபர் சூட்சுமமான முறையில் தன் கைவசம் மறைத்து வைத்திருந்த ஐயாயிரத்து நானூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதாக பதுளை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் அவரை பதுளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவில் குடியேறுபவர்களுக்கு கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் ஐந்து மில்லியன் டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார்கள் என அறிவித்தார். அதன்படி அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை அமெரிக்க அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்காக கோல்ட் கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த இருப்பதாகவும் ஐந்து மில்லியன் டாலர்களை கொடுத்து அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மேலும் இந்த திட்டம் இரண்டு வாரங்களில் நடைமுறைக்கு வரும் என்றும் இதற்கு காங்கிரசின் ஒப்புதலை பெற வேண்டிய அவசியம் தனது நிர்வாகத்துக்கு இல்லை என்றும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடாவின் வாகன் நகரில் உள்ள ஒரு ஆபரண கடையில் கடந்த வாரம் நடந்த ஆயுத முனையில் கொள்ளை முயற்சியை மேற்கொண்ட நான்கு பேரை யோர்க் போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒன்பது மணியளவில் சென்வே பாலிவர்த்து மற்றும் ஹைவே நானூற்றி இருபத்தி ஏழு பகுதியில் உள்ள ஒரு ஆபரண கடையில் கொள்ளை முயற்சி இடம்பெறுவதாக போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடை மூடப்பட்டதன் பின்னர் வெளியே வந்த ஒருவரிடம் நான்கு பேரும் கொள்ளையிட முயன்றுள்ளனர். குறித்த நபர் விரைவாக தனது வாகனத்துக்குள் நுழைந்து கதவுகளை பூட்டியதனால் கொள்ளையர்கள் அவரை அடைய முடியவில்லை. கொள்ளையர்கள் வாகனத்தின் ஜன்னலை சுத்தியல் கொண்டு அடித்து உடைக்க முயன்றுள்ளனர்.
மேலும் ஒருவரிடம் துப்பாக்கி இருந்ததாக பாதிக்கப்பட்டவர் முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த நபருக்கு எந்தவொரு காயங்களும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பியோடிய நான்கு சந்தேக நபர்களும் பதினைந்து முதல் இருபது வயதுக்குட்பட்ட ஆண்கள் எனவும் அவர்கள் கருமையான உடைகள் அணிந்து முகத்தை மறைத்திருந்தனர் எனவும் கூறப்படுகின்றது. பிரித்தானியாவின் மருத்துவ அமைப்புகளில் ஒன்றான தேசிய சுகாதார சேவை அமைப்பில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கானோர் வேலை இழக்க உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவின் மருத்துவ அமைப்புகளில் ஒன்றான தேசிய சுகாதார சேவை அமைப்பில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கானவர்களை பிரித்தானிய சுகாதார செயலரான வெஸ் ஸ்ட்ரீட்டிங் பணிநீக்கம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இங்கிலாந்து என் எச் எஸ் அமைப்பின் தலைவராக இருந்த அமண்டா பிரிச்சார்ட் பிரித்தானிய சுகாதார செயலரான வெஸ் ஸ்ட்ரீட்டிங் கொடுத்த அழுத்தம் காரணமாக பதவி விலகிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு பதிலாக அந்த பதவிக்கு சர்ஜிம் மேக்கி என்பவரை வெஸ் ஸ்ட்ரீட்டிங் நியமிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் என் எச் எஸ் அமைப்பின் புதிய யுகத்தை உருவாக்க இருப்பதை இலக்காக கொண்டுள்ள வெஸ் ஸ்ட்ரீட்டிங் அதற்காக அந்த அமைப்பை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர விரும்புவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இங்கிலாந்து என் எச் எஸ் அமைப்பின் தலைவராக இருந்த அமண்டா பிரிசார்ட்டை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் வேலை இழக்க இருக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.